உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு வணக்கம்.
அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கைவிடு, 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 கைவிடு. வஞ்சி நகரம் கல்லங்காடு, வஞ்சி நகரம் கல்லாங்காடு பகுதியில் அமைக்கப்படும் சிப்காட் திட்டத்தை கைவிடு, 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 கைவிடு. அமைக்காதே, அமைக்காதே. சிப்காட் திட்டத்தை அமைக்காதே. பாதிக்குமே, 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 பாதிக்குமே. மேய்ச்சல் நிலங்கள் பாதிக்குமே, மேய்ச்சல் நிலங்கள் பாதிக்குமே. அழிக்காதே, அழிக்காதே. விவசாய நிலங்களை, நீர் ஆதாரங்களை சிப்காட் என்ற பெயர் அழிக்காதே, அழிக்காதே. தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசு, அமைக்காதே, அமைக்காதே. வஞ்சி நகரம் பூதமங்கலம் கொடுக்கம்பட்டி பகுதியில், கல்லாங்காடு பகுதியில் சிப்காட் திட்டத்தை மக்களை பாதிக்கும், விவசாயத்தை பாதிக்கும், பல்லுயிர்களை பாதிக்கும், வரலாற்று சின்னங்களை, பாண்டியர் கால கோயில்களை, கோயில் காடுகளை, தொல்லியல் சின்னங்களை பாதிக்கும், பாதிக்கும். சிப்காட் பாதிக்கும். அழிக்காதே, அழிக்காதே. மேய்ச்சல் நிலங்களை அழிக்காதே. சிப்காட் என்ற பெயரில் நீராதாரங்களை அமைக்காதே, நீராதாரங்களை அமைக்காதே. பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. கல்லங்காடு பகுதியில் இருக்கும் கோயில்களை, பாண்டியர் கால சிவன் கோயில்களை, அழகுநாச்சி அம்மன் கோயிலை, 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வழிபாடு நடத்தும் கோயில்களை அழிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே. மக்களின் நம்பிக்கைகளை, வரலாறுகளை அழிக்காதே. பாதுகாக்கப்பட்ட பாதுகாக்கப்படு, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. கல்லங்காடு பகுதிகளின் பல்வகை தொன்மைகளை பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பிழைக்கும். மேய்ச்சல் நிலங்களை அழிக்காது. பாதுகாத்துடு, பாதுகாத்துடு. கல்லங்காடு பகுதிகளின் வரலாறுகளை பாதுகாத்துடு. வழிபாட்டு தலங்களை பாதுகாத்துடு. கோயில் காடுகளை பாதுகாத்துடு. பெருங்கால சின்னங்களை பாதுகாத்துடு. கல்வெட்டுகளை பாதுகாத்துடு. அறிவித்திடு, அறிவித்திடு. கல்லங்காடு பகுதியை பாதுகாக்கப்பட்ட பல்லுயிர், பாதுகாக்கப்பட்ட பல்லுயிர் மரபு தலமாக அறிவித்திடு, அறிவித்திடு, அறிவித்திடு. பாதுகாக்கப்பட்ட பகுதியாக கல்லங்காட்டை அறிவித்திடு. இருக்குதே, இருக்குது. கல்லங்காடு இருக்குது. பல்லுயிர் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக இருக்குது. அறிவித்திடு, அறிவித்திடு. பாதுகாக்கப்பட்ட பல்லுயிர் தலமாக கல்லங்காடை அறிவித்திடு. அமைக்காதே, அமைக்காதே. சிப்காட்டே அமைக்காதே.
எங்கள் கிராமத்தில் வந்து பூதமங்கலம், வஞ்சி நகரம், கொடுக்கம்பட்டி பஞ்சாயத்தில் உள்ள அடங்கியிருக்கிற கல்லங்காட்டில் வந்து சிப்காட் கட்டுறோம்னு சொல்லி இப்போ வந்து ட்ரோன் மூலமாக எடுத்து வந்து அளந்து 280 ஏக்கர் இருக்குது. அதை வந்து அளந்து நாங்கள் சிப்காட் கட்டுறோம்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு அதில் வந்து ஈடுபாடு இல்லை. எங்களுக்கு தேவையானது வந்து நாங்கள் ஆடு மாடு எல்லாம் மேய்க்கிறது எல்லாமே அந்த ஏரியாக்குள்ளதே இருக்குது. எங்களுக்கு கும்பிட்ற குலசாமி வந்து சிவன் கோயில், எங்களோட அழகநாச்சி அம்மன் கோயில் எல்லாமே அதுக்குள்ள பாண்டியர்களால் அமைக்கப்பட்டது. அந்த முன்னோர்கள் காலத்துலேருந்து அது வந்து இருக்குது. அது எல்லாத்துலேயுமே வந்து அந்த கல்லங்காட்டுக்குள்ளதான் எல்லாமே அமைஞ்சிருக்கு. நாங்கள் வந்து மேய்ச்சல் நிலமாகவும் அதைத்தான் பயன்படுத்திக்கிட்டு வர்றோம். இதில் வந்து சிப்காட் வந்துச்சு அப்படின்னாக்கா எங்களுக்கு ரொம்ப பாதிக்குது. அந்த சிப்காட் வந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு தண்ணி நீர்வளம் வந்து கம்மியாகும். அதிகாரக்கம்மா, சுந்தரங்கம்மா, புதுக்கம்மா, வயலுக்கம்மா, அனைத்து கம்மாய்க்குமே நீர் வரத்து வந்து நின்றோம். எங்களுக்கு அதனால வந்து இதில் ஈடுபாடு இல்லை. எங்களுக்கு தேவையான அளவுக்கு மருந்து செடிகள் முதற்கொண்டு எங்களுக்கு அந்த கல்லங்காட்டுக்குள்ளே கிடைக்குது. மூலிகை செடிகள்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் அழிக்காதீங்க. எங்களுக்கு வந்து இதை காப்பாற்றி கொடுங்க.
இவங்க அந்த திட்டத்தை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வந்து கேட்டிருப்பாங்க அவங்க ஊர்ல கேட்டு.
யாரும் கேட்கல, எங்களுக்கு தெரியாது. இது சம்மந்தமாக எங்கள்கிட்ட வந்து யாரும் கேட்கல. ட்ரோன் மூலமாக வந்து அளவெடுத்து மார்க் பண்ணும்போது தான் வந்து எங்களுக்கு தெரிய வருது. இப்போ நாங்கள் என்னென்னு விசாரிக்கிறோம். இது வந்து எதுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னு கிராம மக்கள் வந்து கேட்குறோம். ஏம்மா இது மாதிரி கம்பெனி வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதுலேருந்து தான் நாங்கள் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறோம். எதுக்கு நமக்கு எதுவுமே தெரியாது, நம்ம இந்த கிராமத்தில் தானே இருக்கோம். அனைத்து இந்த 18 பட்டி கிராமமுமே வந்து அதுக்குள்ளதான் ஆடு மாடு மேய்ப்போம். நாங்கள் எல்லாமே போக்குவரத்து எல்லாமே அதை வச்சு தான் நாங்கள் வாழ்கிறோம். அதில் அது வந்து விறகு வெட்டுறது எல்லாமே நாங்கள் அதுக்குள்ளதான் பண்ணிக்கிடுவோம். அப்போ அது வந்து கெடும்போது எங்களுக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குது. இதை காப்பாற்றி கொடுங்க.
இப்ப கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துட்டீங்களா?
இந்த கொடுக்க போகிறோம்.
இல்லம்மா, ஆனா சிப்காட் வந்தா வேலை வாய்ப்பு அதெல்லாம் உருவாகும்.
வேலை வாய்ப்பு வந்தாலும் எங்களுக்கு வந்து எங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் வந்தால் பரவாயில்ல. எங்களுக்கு இது எல்லாமே பிரச்சனை.